ரெண்டு மூணு விஷயங்கள் நான் சொல்ல நினைக்கிறேன். இந்த அகதிகள் தொடர்பான விஷயங்கள் இப்போ அவர் சொன்னார் இல்லையா, ஹேராம் அந்த மாதிரி சில விஷயங்கள். ஆஹ் ஒரு முறை ஒரு லெபனிய திரைப்படம் பார்க்க போயிருக்கும் போது ஆஹ் அந்த திரைப்படத்தின் சார்பாக ஒரு விஷயங்களை பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, லெபனான்ல எப்போவாவது குண்டு விழுந்துச்சுன்னாக்கா அன்னைக்கு இரவு வந்து காஃபி ஷாப்ல எல்லாம் பெரும் கூட்டமா இருக்குமா, மக்கள்லாம் கோலாகலமா தெருவுல இறங்கி நடந்துட்டு இருப்பாங்களாம். என்னடா குண்டு விழுந்திருக்க, வீட்டுக்குள்ள பதுங்கில இருக்கணும் அப்படின்னு கேட்டா, இல்ல நாளைக்கு இதே மாதிரி வேற ஒரு குண்டு விழுந்து நம்ம இருப்போமோ இல்லையோன்னு தெரியாது, அதனால இன்றைக்கே கொண்டாடிடுவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொன்ன போதுதான் நம் நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரிய வந்தது. உண்மையில நமக்கு தெற்குல இருக்கிறவங்களுக்கு இதனுடைய மிகப்பெரிய ஆஹ் நமக்கு பெரிய எல்லைகள் தொடர்பான பெரிய சிக்கல்கள் இல்லாததுனால நம்ம கொஞ்சம் ஆறுதலா அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கோம். அமைதி பூங்கா ஆஹ் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் ஆஹ் ரிலாக்ஸா இருக்கும் அப்படின்னு நமக்கு தோணுது. அதையெல்லாம் தவிர்த்து எறும்படியான இந்த மாதிரியான புத்தகங்கள் நமக்கு கிடைக்கும் போதுதான் நமக்கு ஒரு புதிய விழித்தரைப்பு அல்லது இது தொடர்பான ஒரு ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடலுக்கு உண்டான வாய்ப்பாக இது போன்ற நூல் அறிமுகங்கள் நமக்கு கிடைக்கும் நான் நம்புறேன். அதே மாதிரி ஆஹ் இன்னொரு விஷயம் சொன்னாங்க, ஆஹ் ஹாங்காங்லேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்கன்னு. எல்லா இடமும் அப்படிதான் இருக்கு. எல்லா வளர்ந்த நாடுகளிலும் ஆஹ் என்ன செய்யறாங்க, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு வள்ளுவர் ஏற்கனவே சொல்லிட்டார். அதுதான் இந்த எல்லைகள் விஷயத்திலும் நடக்குதுன்னு நினைக்கிறேன். அருள் இல்லாருக்கும் அருள் அருள் இருந்தா எல்லாருக்கும் இந்த பொருள் இல்லாருக்கும் இந்த உலகத்தில் இடம் கிடைக்கும். ஆனா என்ன பண்றது, அருள் இல்லாதவர்கள் நிறைய இருக்கிறதுனால பொருள் இல்லாதவருக்கு இந்த உலகத்தில் இடம் இல்லாம இருக்கு. அந்த நிலை மாறுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா இன்றைக்கு எல்லாமே வலதுசாரி நோக்கி, எல்லாரும் வலதுசாரி தத்துவத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறதுனால எந்த அளவுக்கு இது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னு தெரியல. ஆனா நான்காயிரம் கிலோமீட்டர் தனித்து பயணப்பட்டு பாரிஸ்டரா பல பல மில்லியன்ல சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துமே கூட தனித்து பயணப்பட்டு நாலாயிரம் கிலோமீட்டர் நடந்து எல்லைகள் இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எல்லாம் எல்லை பாதுகாப்பு படையில் இருக்கவங்களெல்லாம் சந்திச்சு இது தொடர்பான ஒரு பெரிய புத்தகத்தை எழுத முன்வந்ததற்கு கானல் அமீரகத்தின் சார்பாக சுசித்ரா விஜயனுக்கு முதலில் என்னுடைய மஞ்சம் நிறைந்த பாராட்டுதல்களையும், அதே போலவே அந்த நூலை மிக இயல்பாக நம்ம இன்னும் வாசிக்க ஆரம்பிக்கல, ஆனாலும் எல்லாருமே படித்தவங்க சோபனா சொல்றாங்க, சன்யா சொன்னாங்க, அதே மாதிரி சுரேஷும் சொல்லியிருக்காரு, மிகச்சிறந்த ஒரு மொழிபெயர்ப்புன்னு. இப்பெல்லாம் மொழி தெரியாமலே மொழிபெயர்த்துறாங்க. இப்போ டீப் சீக் வேற வந்துச்சு, எல்லாரும் ரொம்ப இலகுவா போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இவ்வளவு நேரமும் சிரத்தையும் எடுத்து இவ்வளவு சிறப்பான ஒரு மொழிபெயர்ப்பை கொண்டு வந்ததற்காக வித்யாவிற்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.